சார், இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஒரு பில்டருக்கு வண்டி லோடு ஏற்றுகிறோம். கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வண்டியில் லோடு ஏற்றுகிறோம் வெதரிங் கோர்ஸுக்கு. வெதரிங் கோர்ஸுக்கு எதுக்கு போடுவாங்கன்னா, செங்கல் ஜல்லியும் சுண்ணாம்பும் கலந்து, செங்கல் ஜல்லியும் சுண்ணாம்பும் கலந்து மேலே டெரஸ்ட் வெதரிங் கோர்ஸுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து வண்டியில் சிமெண்ட் பேக்கு கிடைக்கல சார், அதான் ஒயிட் சிமெண்ட் பேக்கு கிடச்சிருக்குது, காலி பேக்கு. அதில் வந்து சுண்ணாம்பு ஃபில் பண்ணி இந்த சவுலில் இது இருக்குல்ல சார், இந்த சவுல் மண்வேட்டி சொல்லுவாங்க, அந்த சவுல், இதில் வந்து இந்த சுண்ணாம்பு வாரி வாரி போட்டு நாங்கள் இப்போ வண்டியில் தாளித்த சுண்ணாம்பு, கிளிஞ்சல் சுண்ணாம்பு வண்டியில் லோடு ஏற்றுகிறோம். இவர் வந்து மேஸ்திரி வந்திருக்காரு. ஒரு பில்டர் வந்து.